Welcome to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி சுரக்காய் சாம்பார். செய்ய ஆரம்பிக்கலாமாங்க. கடாயில் ஆயில் சேர்த்துட்டு கடுகு, உளுந்து, ஜீரகம் இது எல்லாமே சேர்த்து பொரிய விட்டுறலாம். பாருங்கள், இது நல்லா பொரிஞ்சு வந்த நேரமாக பார்த்து நம்ம பல்லாரி வெங்காயம், ஒரு பல்லாரி வெங்காயம் கட் பண்ணது, பத்து பல் பூண்டு பல், அதையும் இதோட சேர்த்துக்குவோம். முதல்ல பூண்டை போட்டு பொரிய விட்டதுக்கப்புறமா பல்லாரி வெங்காயம் சேர்த்துக்குவோம். இதையும் சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி கழுகி எடுத்து வச்சுருந்த புடலங்காயை சேர்த்து இந்த ஆயிலையே நல்லா வணக்கிக்கலாம். இப்போ இது சூப்பராக வணங்கட்டும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருவோம். முன்னாடியே உப்பு சேர்த்துட்டோம்னா சீக்கிரமாக வணங்கிடும். பாருங்கள், இது நல்லா லேசாக செவந்த கலராகி வணங்கிடுச்சு. இப்போ ரெண்டு தக்காளி கட் பண்ணது, கொஞ்சமாக மல்லி இலை கட் பண்ணது, இதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இதுவும் ஆயிலில் நல்லா வணங்கட்டும். இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு அந்த சுரக்காயில் இருக்க நீரெல்லாம் வற்றிடும். இப்போ கூடவே சாம்பார் தூள் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்குவோம். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போ அரை பதத்துக்கு சுரக்காய் வெந்துடுச்சு. பாருங்கள், இதில் ஒரு எலுமிச்சம்பழம் புளி கரைச்சி வச்சுருந்தேன், அதையும் இதை சேர்த்துக்குவோம். இப்போ இதுவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாமா சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு சிம்மிலேயே வேக விட்டுருவோம். நான் ஏற்கனவே நூறு கிராம் அளவு பருப்பு வேக வச்சு வச்சுருந்தேன். அதோட மஞ்சத்தூள் சேர்த்துருந்தேன். இப்போ அதையும் இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டு மூடி வச்சு நல்லா கொதிக்க விட்டுருவோம். இப்போ முக்கால் பதமாக வெந்திருக்கிற சுரக்காய் நல்லா வேகட்டும். இந்த ரெசிபியை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதோட ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டோம்னா இன்னும் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ காய் எல்லாமே வெந்துடுச்சு. இது நம்ம இட்லியோட சாதத்தோட சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thank you, thanks for வாட்சிங்.